தமிழர்களே தமிழர்களே விழித்தெழுங்கள். சீமானின் சின்னம் மைக், தமிழர்களின் சின்னம் மைக். இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தலைமையில் நாம் தமிழர் கட்சி என்பது தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக அரசியல் களத்தில் தனித்தே நின்று பல அரசியல் புரட்சிகளை செய்து முடித்திருக்கின்றது. மேலும் கிட்டத்தட்ட ஒன்று சேர்ந்து அனைவரும் கடந்த தேர்தலில் நம்மிடம் இருந்த விவசாய சின்னத்தை பிடுங்கி இருக்கின்றார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக மாறி நின்றது. சரி, எப்படிதான் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் இவர் இவ்வளவு வேகமாக கொண்டு போய் அனைத்து சின்னங்களையும் சேர்ப்பார் என்பதை பார்ப்பதற்காக வேண்டியாவது கடந்த முறை தேர்தலின் பொழுது நமது சின்னத்தை பிடுங்கிவிட்டு மைக் சின்னத்தை கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்ததை விட இன்னமும் வேகமாக தமிழ்நாட்டு மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தது நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் நமது சின்னமான மைக்கை என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. தமிழர்களே, நீங்கள் விழித்தெழக்கூடிய மிக முக்கியமான காலம்தான் இது. இதற்கு முன்பு இருந்த அனைவரும் திராவிடத்துடன் சேர்ந்து கரைந்து போனார்கள் தமிழ் தேசியர்கள் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. ஆனால் தற்பொழுது தமிழ் தேசியம் என்பது தனித்து நிற்கின்றது. எந்த விதமான சாதிய கட்சிகளுடன் நிற்காமல், எந்த விதமான திராவிட கட்சிகளுடன் நிற்காமல், எந்த விதமான ஆரிய கட்சிகளுடன் நிற்காமல், எந்த விதமான தேசிய கட்சிகளுடனும் நிற்காமல் தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் தனித்தே ஒரு இடத்தை பிடித்து மக்கள் மன்றத்தில் தற்பொழுது தமிழ் தேசியம் நின்று கொண்டிருக்கின்றது. எனவே நான் கூறுகின்றேன், தமிழர்களை நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள். தமிழ் தேசியம் என்பது உங்கள் கைக்கு கிடைத்திருக்கின்றது. நிச்சயமாக தமிழ் தேசியத்தை ஒரு உயர்ந்த எண்ணத்தோடு உயர்ந்த நோக்கோடு கட்டி எழுப்பி சென்று கொண்டிருக்கின்றார்கள். மேலும் அந்த கட்டி எழுப்பக்கூடிய தமிழ் தேசியத்தில் நீங்களும் ஒரு அங்கமாக இருந்து தொடர்ச்சியாக தமிழர்களுக்கான வாழ்வை உறுதி செய்யுங்கள். நம் எதிர்கால தலைமுறையினருக்கான வாழ்க்கையை உறுதி செய்யுங்கள். நம் மண் வளம், மலை வளம், நிலவளம், மேலும் கடல் வளங்களை பாதுகாப்பதற்காக வேண்டியாவது தமிழ் தேசியத்தை ஆதரித்து தமிழ் தேசியத்தை வெல்ல வைக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழர்களுடைய கடமையாக இருந்து வருகின்றது. எவ்வளவு இன்னல்களுக்கு நடுவே, எவ்வளவு தடைகளுக்கு நடுவே செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை தனி மனிதன் தொடர்ச்சியாக பல முயற்சிகளை செய்து, பல புரட்சிகளை செய்து மக்கள் மன்றத்தில் தொடர்ச்சியாக தங்களுடைய அரசியல் கருத்துக்களையும் நமது தமிழ் தேசிய கருத்துக்களையும் விதைத்து அதன் மூலமாக மக்களை தன்வயப்படுத்தி அதன் மூலமாக பல லட்ச வாக்குகளை செந்தமிழன் சீமான் என்ற தனி மனிதனும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் விரும்பக்கூடிய அரசியல் கட்சியாக தமிழ் தேசிய கட்சியாக நாம் தமிழர் இருப்பதால் அதில் இருக்கக்கூடிய உறவுகளும் தொடர்ச்சியாக முயற்சி செய்ததால் இந்த செய்கைகள்லாம் நடந்து தற்பொழுது மிக உன்னத இடமான தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறி நிற்கின்றது. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து அதை வெல்ல வைக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழருடைய கடமையாக இருந்து வருகின்றது. எனவே நடைபெறவிருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் நமது சின்னமான மைக்கு சின்னத்தை வெற்றி பெறச் செய்ய வைத்து முதல் சட்டமன்ற உறுப்பினராக நமது தாய் குலத்தை அபிநயா அவர்களை சட்டமன்ற அனுப்புவோம் என்ற உறுதியேற்போமாக. தொடர்ச்சியாக அதற்கான வேலைகளை நேரடியாக களத்தில் சென்று விக்கிரவாண்டியில் செய்வோமாக. மேலும் அதை முடியாதவர்கள் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் தங்களுடைய பரப்புரைகளை மேற்கொண்டு விக்கிரவாண்டி மக்களை தன்வயப்படுத்தி தொடர்ச்சியாக வெற்றியை நாம் தமிழர் கட்சிக்கு பெற்றுத்தர வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி வெல்லும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. தொடர்ச்சியாக தமிழ் தலைவன் நேயர்களே, நமது வலையொலியை ஆதரவு தாருங்கள், சப்ஸ்கிரைபுகளை அதிகப்படுத்தி தாருங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.